எப்ப உள்ளத்துல வருதோ அண்டையோட இஸ்லாம் அவருடைய உள்ளத்தை விட்டு மடுபற்று. நான் பெரியவன், நான் உயர்ந்தவன் என்ற இந்த தன்மை எப்ப கல்புல வருமோ அன்றோட முடிச்சு. நல்ல காரியங்கள், நல்ல விடயங்கள், மார்க்கத்துடைய விடயங்களுக்கு அழைத்தால் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்றது என்ன, தலையை உசுப்புவாங்க. லவ் ரூசஹும், தலையை அசைப்பாங்களாம், சரி வாரம். ஆனால் சூரத்துல் முனாஃபிகீனுடைய 4வது ஆயத்து வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். போதுங்க. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
وإذا قيل لهم
وإذا قيل لهم
تعالوا يستغفر لكم
تعالوا يستغفر لكم
رسول الله
رسول الله
لووا رؤوسهم
لووا رؤوسهم
ورأيتهم يصدون وهم مستكبرون.
ورأيتهم يصدون وهم مستكبرون.
سواء عليهم
سواء عليهم
أستغفرت لهم
أستغفرت لهم
أم لم تستغفر لهم
أم لم تستغفر لهم
لن يغفر الله لهم
لن يغفر الله لهم.
إن الله
إن الله
لا يهدي القوم الفاسقين.
لا يهدي القوم الفاسقين.
هم الذين يقولون
والذين يقولون
لا تنفقوا على من عند رسول الله حتى ينفضوا
حتى ينفضوا
ولله خزائن السماوات والأرض
ولله خزائن السماوات والأرض
ولكن المنافقين لا يفقهون.
ولكن المنافقين لا يفقهون.
يقولون لئن رجعنا إلى المدينة
يقولون لئن رجعنا إلى المدينة
ليخرجن الأعز
ليخرجن
منها الأذل ولله العزة
منها الأذل ولله العزة
ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون.
ولرسوله وللمؤمنين ولكن المنافقين لا يعلمون.
சென்ற வாரம் சூரத்துல் முனாஃபிகீனுடைய 4வது ஆயத்து வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். முனாஃபிக்குகளுடைய தன்மைகள், முனாஃபிக்குகள் எவ்வாறானவர்கள், முனாஃபிக்குகளுடைய தலைவன் உபை இப்னு சலூல், இவர்களை பற்றியெல்லாம் நாங்கள் சென்ற தஃப்சீரில் பார்த்தோம். இந்த முனாஃபிக்குகளுடைய பொய், வாழ்க்கையிலையும் பொய், நடத்தையிலையும் பொய் என்பதை அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறார். அல்லாஹ் சொல்றான், وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا يَسْتَغْفِرْ لَكُمْ رَسُولُ اللَّهِ. அந்த முனாஃபிக்குகளை பார்த்து சொல்லப்பட்டால், என்ன சொல்லப்பட்டால், தஆலவ் வாங்க, யஸ்தக்ஃபிர் லகும் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு மன்னிப்பு கேட்பார் வாங்க என்று கூப்பிட்டார். என்ன செய்வாங்களாம்? லவ்வ் ரூஸஹும், தலையை வளைச்சி காட்டுவாங்களாம். சரி வாரம் ஏலான்னு சொல்ல மாட்டாங்க. நல்ல காரியங்கள், நல்ல விடயங்கள், மார்க்கத்துடைய விடயங்களுக்கு அழைத்தால் முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்றது என்ன? தலையை உசுப்புவாங்க. லவ் ரூஸஹும், தலையை அசைப்பாங்களாம். சரி வாரம். ஆனால் வரஐத்தஹும் யசுத்தூன், ஆனால் அவர்கள் அந்த இஸ்திக்ஃபாரை விட்டும் புறக்கணிப்பார்கள். அல்லாஹ் சொல்றார். ஏன்? அவர்களிடம் இருக்கக்கூடிய ஆகப்பெரிய கெட்ட பழக்கம் தான் அல்லாஹ் சொல்றான், வஹும் முஸ்தக்பிரூன், அவங்களோட உள்ளத்துல பெருமை. என்ன இருக்குமா? பெருமை. இந்த பெருமை முனாஃபிக்குடைய முக்கியமான தன்மைகள் ஒன்று. வஹும் முஸ்தக்பிரூன், இந்த பெருமை இருக்குதே, இது எப்ப உள்ளத்துல வருதோ அண்டையோட இஸ்லாம் அவருடைய உள்ளத்தை விட்டு மடுபற்று. நான் பெரியவன், நான் உயர்ந்தவன் என்ற இந்த தன்மை எப்ப கல்புல வருமோ அன்றோட முடிச்சு. அல்லாஹ் அதனால தான் சொல்றான், வஹும் முஸ்தக்பிரூன், பெருமை அடிச்சிருவாங்க, பெருமை பற்றுவாங்க, மன்னிப்பெல்லாம் கேட்க போக மாட்டாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, இந்த முனாஃபிக்குடைய தன்மையில ஒன்றுதான் இந்த கிபிர். அணுவளவு இருந்தா போதும், மிச்சம் கிலோ கணக்கு இருக்க தேவையில்ல பெருமை. அணுவளவு இருந்தா போதும் பெருமை. அல்லாஹ் ஹதீசுல் குதுசியில சொல்றான், அல் கிப்ரியா ரிதாஇ, பெருமை வந்து என்னுடைய மேலாடை. வல் அதமத்து இஸாரி, பெரும் தன்மை இருக்குதே அது என்னுடைய கீழாடை. ஃபமன் நாஸஅனி வாஹிதம் மின்ஹுமா, இந்த ரெண்டிலிருந்து ஒன்றை யார் என்னிடமிருந்து களத்த நாடுவாரோ, அஸ்கன்துஹு நாரி, எனது நரகத்தில் தான் நான் வாழ வைப்பேன், வேற எங்கேயும் வாழ வைக்க மாட்டேன். முனாஃபிக்குடைய ஆகப்பெரிய தன்மை இந்த பெருமை, கிபிர். அந்த பெருமை எப்படி உருவாகும் எங்களுக்கு தெரியும். இப்ப ஆஷூரா தாசுவாவுடைய தினம் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் பிறை 9 தாசுவாவுடைய நோன்பு பிடிக்க போறோம். செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை ஆஷூராவுடைய நோன்பு. இந்த ஆஷூராவுடைய தினத்துல நடந்த முக்கியமான சம்பவங்கள் ஒன்றுதான் ஃபிரௌனுடைய சம்பவம். ஃபிரௌனுக்கு என்ன நடந்துச்சுன்னா, அவன் பாவித்த முக்கியமான ஒரு வார்த்தை அன ரப்புக்குமுல் அலா. பெருமையில மமதையில அவர் சொன்ன வார்த்தை, நான் தான் உங்களுடைய பெரிய கடவுள், அன ரப்புக்குமுல் அலா. அல்லாஹ் சந்தர்ப்பம் கொடுத்தார். லேசான காலம் அல்ல, பல ஆண்டுகள் அல்லாஹ் ஃபிரௌனுக்கு சந்தர்ப்பம் கொடுத்தான், தௌபா செய்யட்டும், மன்னிப்பு கேட்கட்டும். கடைசியாக ஆஷூராவுடைய தினமன்றுதான் ஃபிரௌன் மாட்டினது. ஃபிரௌன் மாட்டினது ஆஷூராவுடைய தினத்தில்தான். எப்ப நைல் நதிக்குள்ள ஃபிரௌன் விழுந்தானோ, இப்ப ஃபிரௌன் கலிமாவை சொல்ல தொடங்கிட்டான். அவனுக்கு தெரியும் இஸ்லாம் உண்மை, ஈமான் உண்மை. ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு புடி மண் எடுத்து வாயில் அமுக்கி விட்டார். ஏனென்றா அல்லாஹ்க்கு இரக்கம் வராம இருக்கு. அல்லாஹ்க்கு அப்பையும் இரக்கம் வந்துடும் சில நேரம். இந்த ஃபிரௌன் கலிமா சொன்னதோட ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆத்திரம் ஒன்றே ஒன்றுதான், அன ரப்புக்குமுல் அலான்னு சொன்னியே நீ, அன ரப்புக்குமுல் அலான்னு ஃபிரௌன் சொன்னானே, இது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆத்திரம். அதனாலதான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு புடி மண் எடுத்து அப்படியே வாயில் அமுக்கினாங்க ஃபிரௌன். அதோடு அவர் முடியுது. அல்லாஹ் சொன்னான், ஃபல்யௌம நுனஜ்ஜீக பதனிக். இந்த பெருமக்காரன், இதுக்கு புறவு வார முழு பெருமக்காரனுக்கும் பாடத்துக்கு ஒன்ன பாதுகாப்பேன். ஏன்? அரசியல் மமத இருக்குதே, அரசியல் மமத தலைக்கு அடிச்சா மத்தது வாரது பெருமத. அரசியல்ல இருந்து கொண்டு ஹிலாஃபத்தில் இருந்து கொண்டு அல்லாஹுவ பயந்தவர்கள் மிக்க சிலர். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்குத்தான் ஹிலாஃபத்திலையும் அரசியல்லையும் இருந்தவர்கள் அல்லாஹுவ பயந்தவர்கள். உதாரணமா ஹலீஃபாக்கள் 4 பேர், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு. அதுக்கு பிறகு உமர் பின் அப்துல் அசீஸ், அதற்கு பிறகு கலீஃபா ஹாரூன் ரஷீத். இடையில வந்தவங்க எல்லாம் மமத. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவனுக்கு தெரியாம இல்ல, மக்காவுக்குள்ள யுத்தம் செய்ய முடியாது தெரியும், அந்த மமத விடல. யசீதுக்கு தெரியாம இல்ல, ஹுசைன் ரலியல்லாஹு கொல்லக்கூடாது, யசீதுக்கு தெரியாம இல்ல, மதீனாவை தாக்கக்கூடாது, மமத. இந்த பெருமை தலைக்கு அடித்தது. அல்லாஹ் சொல்றான், நிஃபாக்குடைய ஒரு தன்மை தான் பெருமை. எங்கள்கிட்ட பெருமை வரப்படாது, பணிவு தான் வரும். பணியும் அல்லாஹ் விரும்புறது பணிவை, பேச்சில, செயல்ல, நடத்தையில. பாருங்க முனாஃபிக்களுடைய தன்மை. وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا يَسْتَغْفِرْ لَكُمْ رَسُولُ اللَّهِ, அல்லாஹ்வுடைய தூதர் உங்களுக்கு மன்னிப்பு இஸ்திக்ஃபார் செய்ய அழைக்கிறார் என்று சொல்லப்பட்டால், லவ்வவு ருஊசஹும், தலையை பணிப்பார்கள். وَرَأَيْتَهُمْ يَصُدُّونَ وَهُمْ مُسْتَكْبِرُونَ, அவர்கள் பெருமை அடித்தவர்களாக அதை புறக்கணித்து விடுவார்கள். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்றான், நபியே, சவாஉன் அலைஹிம் அஸ்தக்ஃபர்த லஹும், நபியே நீங்கள் அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்தாலும், நீங்க அவங்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்தாலும் சரி, அம் லம் தஸ்தக்ஃபிர் லஹும், இஸ்திக்ஃபார் செய்யாவிட்டாலும் சரி, லை யக்ஃபிரல்லாஹு லஹும், அல்லாஹ் அவர்களை ஒரு நாளும் மன்னிக்க மாட்டார். நபியுடைய கல்பை பாரு, ரசூலுல்லாஹ்வோட கல்பு எவ்வளவு பெரிய விசாலமான கல்பண்டா, பரம விரோதி முனாஃபிக்கு கூட இஸ்திஃபார் செய்து அவனை சொர்க்கவாதி ஆக்கிறோம். என்ன செஞ்சிடணும்? அவனை சொர்க்கவாதியா ஆக்கிறோம். ரசூலுல்லாஹ்வோட விருப்பம் இது. எங்கட விருப்பம் என்ன? எப்படிடா காஃபிர் ஆக்குற?
எப்படிடா காஃபிர் ஆக்குறது, எப்படிடா இவரை சொர்க்கத்தோட்டு தூரமாக்குறது? ரசூலுல்லாஹ்வோட விருப்பம். நபி அவங்க சொன்னாங்களாம், இந்த ஆயத் இறங்கின நேரம், ஹய்யரனி ரப்பி ஃபலஅஸீதன்னஹும் அலா ஸபஈன். அல்லாஹ் எனக்கு விருப்பம் தந்திருக்கிறான், நான் 70க்கு மேல இஸ்திஃபார் செய். எவ்வளவு விசாலமான கல்பாய்க்கு ரசூலுல்லாஹ். நபியை பாசம், நபியே நீங்க இஸ்திஃபார் செய்யுங்க, செய்யாம விடு. சவாஉன் அலைஹிம் அஸ்தக்ஃபர்த லஹும் அம் லம் தஸ்தக்ஃபிர் லஹும் லன் யக்ஃபிரல்லாஹு லஹும். அல்லாஹ் அவர்களை மன்னிக்க மாட்டான். யார? முனாஃபிக். யார மன்னிக்க மாட்டான்? முனாஃபிக்கு மன்னிப்பில்லையே, நடிகன் அவன். முனாஃபிக் யாரு? நடிகன். வெளிரங்கத்தில் இஸ்லாத்தோடு உள்ரங்கத்தில் இஸ்லாம் அழியணும் என்று வாழ்ந்தவன். வெளிரங்கத்தில் இஸ்லாமிய பேர், வெளிரங்கத்தில் இஸ்லாமிய பேர், உள்ரங்கத்தில் என்ன? நான் சென்ற தஃசீர்ல சொன்னேன் உங்களுக்கு, ஸ்ரீலங்காவில் இருக்கான் கொஞ்சம் பேர் போய் தஸ்லிமா நஸ்ரீனாவையும் சந்திச்சுட்டு வந்துட்டாங்க. உலகத்தில் இருக்கிற அமைப்பு இஸ்லாத்தை அழிக்கணும் என்ற அமைப்பு இருக்குது. நாங்க சொல்றோம், நீ முனாஃபிக், இஸ்திஃபார் செஞ்சு தௌபா செஞ்சு வா. இஸ்லாத்தை விட்டு வெளியே போனவன் நீ. ஏன்? பணத்துக்காக, காசுக்காக. நீங்க பலஸ்தீன் எடுங்க, பலஸ்தீன்ல அதிகமானவர்களுக்கு இஸ்ராயில் சம்பளம் கொடுத்து வச்சிருக்குது முனாஃபிக்காக்கி. எல்லா செய்தியையும் தரணும் எங்களுக்கு, முழு பேருக்கும் சம்பளம். காசை கொடுத்தா முழுதையும் சொல்றதா? இவன் தான் முனாஃபிக், இவன் தான் முனாஃபிக். அல்லாஹ் சொல்றான், நபியே நீங்க சவாஉன் அலைஹிம் அஸ்தக்ஃபர்த லஹும் அம் லம் தஸ்தக்ஃபிர் லஹும், நீங்க அவர்களுக்கு இஸ்திக்ஃபார் செய்தாலும் சரி, இஸ்திக்ஃபார் செய்யாவிட்டாலும் சரி, லன் யக்ஃபிரல்லாஹு லஹும், அல்லாஹ் ஒரு நாளும் அவர்களை மன்னிக்க மாட்டான். இன்னல்லாஹ லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். பாவியான கூட்டத்தாருக்கு அல்லாஹ் ஒரு நாளும் நேர்வழி காட்ட மாட்டார். ஹிதாயத் இல்ல, நேர்வழி இல்ல. இதை சொல்லிட்டு அல்லாஹ், இது இவர்களுடைய முதல் பழக்க வழக்கம். அடுத்தது, ஹுமுல்லதீன யகூலூன லா துன்ஃபிகூ அலா மன் இன்த ரசூலில்லாஹ். இந்த முனாஃபிக்குகள் சொல்றாங்களா, அல்லாஹ் சொல்றார், இந்த ரசூலுல்லாவோட இருக்கிற சஹாபாக்களுக்கு செலவழிக்காது. அந்த காலத்துல அன்சாரிகள் தானே முஹாஜிரீங்களுக்கு இடம் கொடுத்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப முஹாஜிரீங்கள் மதீனாக்கு வந்தாங்களோ நபி அவர்கள் ஜோடி போட்டாங்க. என்ன போட்டாங்க? ஒரு ஆள் ஒரு ஆள் ஜோடி போட்டாங்க. என்னத்துக்கண்டா, முஹாஜிரீங்கள் ஒன்றும் இல்லாம மக்கால இருந்து வந்தவங்க.
அன்சாரிகள் தான் முழு பொறுப்பையும் எடுத்தார். சாப்பாடு, வீடு. இதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட ஜோடியில வித்தியாசமான ஒரு ஜோடி தான் ஹஸ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சாத் பின் ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவங்க ரெண்டு பேரும் ஜோடி. ரசூலுல்லாஹ்வோட ஜோடி அலி ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் மக்கால இருந்து வந்தவர், சாத் பின் ரபீ மதீனால இருந்தவர். ஜோடி போட்டதோட Saad bin Rabi Abdul Rahman bin Auf ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டு சொன்னார், அப்துர் ரஹ்மான், என்ன சொத்துல அறவாசி உங்களுக்கு நான் தாரேன், சொத்துல அறவாசி உங்களுக்கு நான் தாரேன். இரண்டாவது, எனக்கு ரெண்டு மனைவி இருக்கிறாள், ஒருவளை தலாக் சொல்லித்தாரே, நீங்க முடியும். இந்த இடத்துல அவங்களோட கல்வை தான் பார்ப்போம், அன்சாரிகளுடைய கல்ப். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு சொன்னாங்க, சகோதரரே, அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக, உங்களோட எதுவுமே எனக்கு வானா, துல்லூனி அல சூக், கொஞ்சம் மார்க்கெட்டை மட்டும் காட்டு, கொஞ்சம் மார்க்கெட்டை மட்டும் காட்டிட்டாங்க. அப்துர் ரஹ்மான் பின் அவுஃபுக்கு மார்க்கெட்டை காட்டி கொடுத்தாங்க. தயிர் வியாபாரம் பண்ணினாங்க. கொஞ்ச நாள்ல தயிர் வியாபாரம் பண்ணி வியாபாரம் பரக்கத். ஒரு நாள் வாரார், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹுடைய உடம்புல மஞ்சள் அடையாளம், அத்தர் அடையாளம். நபி அவங்க கேட்டாங்க, என்ன அப்துர் ரஹ்மான் மஞ்சள் அடையாளம் எல்லாம் இருக்குது? இல்லையா ரசூலல்லாஹ், கல்யாணம் ஒன்று முடிச்சேன். நபி அவங்க உடனே சொன்னாங்க, அப்படின்டா அவுலிம் லனா வலவ் பிஷாத், அப்துர் ரஹ்மான் ஒரு ஆடு அறுத்து எங்களுக்கு வலிமா தாங்க அப்படின்றாங்க. நபி அவங்க போட்ட ஜோடியை பாரு, இதுதான் நபி அவங்க மதீனாவை உருவாக்கின பாரு. இது முனாஃபிக்களுக்கு ஆத்திரம். ஏனெண்டா நாங்க தானே செலவழிச்சது முஹாஜிரிங்களுக்கு. உமர் ரலியல்லாஹு ஜோடி, இத்பான் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு ஜோடி, பக்கத்தூர் ரெண்டு பேர். ஒரு நாளைக்கு இவர் சம்பாதிக்க போவார், ஒரு நாளைக்கு அவர் சம்பாதிக்க போவார், ஜோடிகள். சல்மான் ரலியல்லாஹுடைய ஜோடி அபு தர்தா, சல்மானுடைய ஜோடி அபு தர்தா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்களோட குடும்ப விஷயம் எல்லா விடயத்திலையும் ஜோடி அவங்க. இது முனாஃபிக்களுக்கு பிடிப்பில்லை. சொன்னாங்க, லா தூஃபிகு அலா மன் இந்த ரசூலில்லாஹ், இந்த நபியோட இருக்கிற இந்த சஹாபாக்களுக்கு செலவழிக்காம விடுங்க. ஹத்தா யன்ஃபது, செலவழிக்காம விட்டா இவங்க எல்லாம் ஓடிடுவாங்க. அல்லாஹ் இதற்கு பதில் சொன்னான். என்ன பதில் தெரியுமா? வலில்லாஹி ஹஸாயினுஸ் ஸமாவாதி வல் அர்த். முனாஃபிக்குகளே, நீங்க தான் செலவழிக்கணும்னு அவசியம் இல்லை. வானங்கள் பூமியுடைய ஹசானா யாருக்கு சொந்தம்? அல்லாஹ்வுக்கு சொந்தம். வலில்லாஹி ஹஸாயினுஸ் ஸமாவாதி வல் அர்த். வானங்கள் பூமியின் பொக்கிஷம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். வலாக்கின்னல் முனாஃபிகீன லா யஅலமூன். முனாஃபிக்குகள் அறிவு இல்லாதவர்கள். அல்லாஹ் சொல்லி, முனாஃபிக்குகள் யாரா? எப்பயும் இவங்க யோசிக்கிற அவன்ட காசையும் இவன்ட காசையும் அல்லாஹ்வை நம்புறல். முனாஃபிக்குடைய பழக்கம் அது. அரசாங்கம் கவுண்டா என்ன நடக்குமோ, அவர் வராட்டி என்ன நடக்குமோ, இவர் வராட்டி என்ன நடக்குமோ, அல்லாஹ் சொல்லித்தாரான், வலில்லாஹி ஹஸாயினுஸ் ஸமாவாதி வல் அர்த். பூமி, வானம் பூமியுடைய ஹசானா யார்? அல்லாஹ். அதனாலதான் அல்லாஹ்வை நம்பித்தான் செலவழிக்கணும், வேற யாரையும் நம்பப்படாது. யாரையும் நம்பி நீங்களோ அல்லாஹ் எங்களை என்ன செய்வான்னு தெரியும். இப்ப நாளைக்கு முஹர்ரமுடைய 10ஆம் நாள், முஹர்ரமுடைய 10ஆம் நாள் ஒரு விசேடமான ஹதீஸ் இருக்கு. என்ன ஹதீஸ் என்றா, மன் வஸ்ஸ அலா அஹ்லிஹி யௌம ஆஷூரா. சில உலமாக்கள் லைஃப் என்று சொன்னாலும் அது ஹசனான ஹதீஸ். அதாவது ஆஷூரா தினமன்று முஹர்ரம் பிறை 10 அன்று யார் குடும்பத்துக்கு செலவழிப்பாரோ, அந்த அன்றைக்கு குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு எல்லாம் கரிய புளிய இஃப்தார செய்வாரோ, முழு வருடமும் செலவழிக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பார். சஹாபாக்கள் உலமாக்கள் சொல்றாங்க, நாங்க இதை அனுபவத்தில் கண்டோம், நாங்க இதை அனுபவத்தில் கண்டோம். ஆஷூரா தினம் அன்று அல்லாஹ்ட ஹசானாவை நம்பி செலவழிக்கும். ஆஷூரா நோம்ப பிடித்து துவா கேட்கணும் அல்லாஹ் இடத்துல, அல்லாஹ் இன்ன இன்ன வெற்றிகள் எனக்கு தா, இன்ன இன்ன வெற்றிகள் எங்களுக்கு தா. மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வெற்றியை கொடுத்ததை போல அல்லாஹ் எங்களுக்கு வெற்றிகளை தருவார், வாழ்க்கையில சந்தோஷங்களை தருவார், வாழ்க்கையில நிம்மதிகள் அல்லாஹ் தருவான். செலவழிக்கும் அல்லாஹ்ட ஹசானாவை நம்பி. அடுத்தது முனாஃபிக்குடைய மூணாவது பழக்கம், யகூலூன சொல்லுவாங்களாம், لئن رجعنا إلى المدينة ليخرجن الأعز منها الأذل. சொல்லுவாங்களாம், மதீனாக்கு போனா நாங்க என்ன செய்யணும்? சங்கையான நாங்க கேவலமான இந்த முஹம்மது நபிய மதீனா விட்டு வெளியாக்கும். எப்படி வார்த்தை? வெண்டைக்கு நாங்க வந்தான் வரத்தாங்கிற சிலரு அதே வார்த்தையை பாவிச்சார். இப்ப நம்மளோட ஊருக்கு ஒரு ஆள் வந்திருக்கிறார், பிடிக்கல ஆளை, ஆளோட பொறாம, வந்தான் வரத்தான், எங்க இருந்து வந்தவன், வேற ஊர்ல இருந்து வந்தவன், இவனை ஒதுக்கணும், இவனுக்கு ஒன்றும் கொடுக்கப்படாது. அதே வார்த்தையை அன்று முனாஃபிக்குடைய தலைவன் சொன்னான். அல்லாஹ் இதை சூரா முனாஃபிகூன்னு சொல்றான், லயிர் ரஜானா இலல் மதீனா, மதீனாக்கு திரும்பி போனா. குர்ஆன்ல அல்லாஹ் மதீனா என்ற சொல்ல கொண்டு வரான் 3-4 தடவை. லயுஹ்ரிஜன்னல் மின்ஹல் அதல். சங்கையான நாங்க கேவலமான இந்த நபி என்ன செய்யணும்? வெளியாக்கும். இதை கேள்விப்பட்டுதான் அப்துல்லா பின் உபை இப்னு சலூலுடைய மகன் அப்துல்லா சஹாபி மதீனாவுடைய நுழை வாசல்ல வாளோட நின்றார். வாப்பா வந்தார். உபை இப்னு சலூல் சொன்னாங்க, வாப்பா நீங்க சொல்லணும், நான் கேவலமானவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌரவமானவர் என்று சொன்னா மட்டும்தான் உங்களை உள்ளு கூடுவேன், இல்லைன்னா கழுத்தை வெட்டிடுவேன். உடனே அப்துல்லா பின் உபை இப்னு சலூல் சொன்னார், நான் கேவலமானவன், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கௌரவமானவர் என்று சொன்னதற்கு பிறகுதான் உள்ளே விட்டாங்க. இந்த வார்த்தையை கேள்விப்பட்டு மகன் செஞ்சார் இந்த வேலை. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனோட எவ்வளோ இரக்கமாக நடந்தாங்கண்டா, இவ்வளவெல்லாம் பேசியும் நபி அவர்கள் அவனோட மோசமாக நடக்க. நமக்கு தெரியும், அவனை தனது தொடையில் எடுத்து வச்சு ரசூலுல்லாஹ் உமிழ் நீர் எடுத்து மேலெல்லாம் தேய்த்தார். ரசூலுல்லாட உமிழ் நீர், ரசூலுல்லாட முடி, ரசூலுல்லாட அது பரக்கத்துகள், அதை பத்தி தனியே பேசும். அப்படியே தேய்ச்சாங்க ரசூலுல்லாஹ். தன்னை ஜுப்பாவை எடுத்து கஃன் செஞ்சாங்க. ஜுப்பாவை எடுத்து கஃன் செஞ்சு அடக்கினாங்க. இவ்வளோ துரோகம் செய்தவனோடையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக நடந்தார். அப்ப இவன் சொன்ன வார்த்தை என்ன? யகூலூன லயின் ரஜஅனா இலல் மதீனதி லயுக்ரிஜன்னல் அஅஸ்ஸு மின்ஹல் அதல். அல்லாஹ் இதுக்கு பதில் சொன்னான், வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன். வலில்லாஹில் இஸ்ஸத்து வலிரசூலிஹி வலில் முஃமினீன்.